ஸ்ரீ குருபியோ நமஹ. நாடிய பொருள் கைகூடும், ஞானமும் புகழும் உண்டாம், வீடியல் வழியதாக்கும் வேரியங்கமலை நோக்கும், நீடிய அரக்கர் சேனை நீருபட்டு அழிய வாகை சூடிய சிலை ராமன் தோள்வலி கூறுவார்க்கே. இப்பொழுது நாம் காண இருப்பது இந்த விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் முதல் வாரத்தினுடைய வார ராசி பலன்கள். பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உள்ள ஒரு வாரத்திற்கான ராசி பலன்களை விரிவாக பார்க்கலாம். இந்த வாரத்தில் கிரகங்களின் நிலையானது மீனத்தில் சனி பகவான் வக்ரகதியில், கடகத்தில் குரு பகவான், சந்திரனும் கேதுவும் சிம்மத்தில், கன்னிராசியில் சுக்கிரன், துலாம் ராசியில் சூரியன் செவ்வாய் புதன், கும்பராசியில் ராகு பகவான். இந்த வாரத்தினுடைய ஆரம்பத்தில் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு தான் குரு பகவான் பெயர்ச்சியாகி கடகராசிக்குள்ள நுழையிறார். பல ராசி லக்னக்காரர்களுக்கு இது ஒரு பொற்காலம் அப்படின்னே சொல்லலாம். விடுபட்ட பல நல்ல விஷயங்களை எடுத்து நடத்தி கொள்வதற்கு உண்டான ஒரு காலமாகவே இது அமையும். இந்த குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட ஐம்பது நாட்களுக்கு இதனுடைய பலன் இருக்கும். டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரை இதனுடைய பலன்கள் இருக்கும். அதற்கு நடுவிலே அவர் வந்து வக்ரகதியில வருவார். ஸோ இந்த பலன்கள் எல்லாமே நமக்கு எப்படி இருக்க போறதுங்கிறத ஒரு ஒரு ராசி லக்னத்திற்கும் நம்ம தனியாக கொடுத்துருக்கோம். அந்த பதிவையும் போய் பாருங்க. இப்போ இந்த வாரத்திற்கு உண்டான ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு விரிவாக பார்க்கலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய லக்னாதிபதி செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து லக்னத்திற்கு ஏழாம் இடத்துல, அதாவது சுக்கிரனுடைய வீட்டுல போய் அமர்ந்திருக்கார். சூரியன் செவ்வாய் புதன் மூணு பேருமே சுக்கிர சுக்கிரனுடைய வீடான துலாம் ராசியில் இருக்கிறாங்க. ஏன்னா இது வந்து ஐப்பசி மாதம் அப்படின்னு சொல்றதுனால சூரியன் வந்து துலாம் ராசியில இருப்பார். இந்த ஐப்பசி மாதத்திற்கு உண்டான மகத்துவமான துலா ஸ்நானம்ங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். மேஷராசிக்காரர்கள் முடிந்தால் ஏதாவது ஒரு நதியில போய் நீராடிட்டு வர்றதுங்கிறது உங்களுக்கு பல விதங்களிலும், அதாவது மனதளவிலும் சரி உடல் அளவிலும் சரி பல சிக்கல்களுக்கு தீர்வாக இது அமையும். அதனால துலா ஸ்நானம்ங்கிறத கட்டாயமா போய் பண்ணிட்டு வாங்க. அடுத்தது உங்களுடைய லக்னத்திற்கு மூன்றாம் இடத்துல மிதுன ராசியில இருந்த குரு பகவான் இப்போது நான்காம் இடமான கடகத்திற்கு வந்திருக்கார். ஒரு வகையில மூன்றாம் இடம்னு சொல்றது வந்து குரு பகவானுக்கு ஒரு மறைவு ஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ அவர் பெயர்ச்சியாகி நான்காம் இடத்திற்கு வந்திருக்காருங்கிறது பல வகையில உங்களுக்கு நல்லது கொடுக்க போறது. ஒரு கேந்திரத்துல வந்து அவர் உட்கார்றார். உங்களுக்கு அவர் வந்து ஒன்பது பன்னிரெண்டாம் இடங்களுக்கு உரியவராகிறார். அவர் நான்காம் இடத்திற்கு வரும்போது என்ன நடக்கும்னு கேட்டா, தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னு ஒரு பிளான்ல இருக்கிறவங்க, உயர்கல்விக்காகவோ ஒரு வேலைக்காகவோ வெளிநாடு செல்லணும், கடல் கடந்து போகணும், வெளி மாநிலங்கள்ல எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குமான்னு பார்க்கணும், இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் தான் என்னுடைய வேலையாக இருக்கு, அது சம்பந்தமா நான் பிரயாணம் பண்ணணும், இந்த மாதிரி எண்ணங்கள்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இது நாள் வரையிலும் உங்களை அப்படியே ஏதோ ஒரு விஷயம் அடைச்சு லாக் பண்ணி இருந்தது எல்லாமே இப்போ வந்து உங்களுக்கு ரிலீஸ் ஆகி கொடுக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். அதற்கு உண்டான ஒரு ஆரம்ப கட்ட முயற்சிகளை இப்போத்துல இருந்தே நீங்க மளமளன்னு எடுத்து செய்யலாம். அடுத்ததாக உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல கேது இருக்கார்.
பொதுவாக ஐந்தாம் இடம்ங்கிறது ஒரு மனிதனுடைய புத்தி கூர்மையை சொல்லக்கூடிய ஸ்தானம். அவனுக்கு என்ன அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருக்கு, அவனுடைய ஆழ் மனதில் அவனுக்கு இருக்கக்கூடிய உள்ளார்ந்த ஆசைகள் என்ன அப்படின்னு சொல்றது ஐந்தாம் இடம். அந்த ஐந்தாம் இடத்துல போய் கேது பகவான் அவன் அமரும் போது என்ன பண்ணுவார்னா, மனசுல வந்து ஒரு விரக்தி நிலை இருக்கும். நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கலையே அப்படிங்கிற ஒரு ஏமாற்றம் அப்படிங்கிறது மனதுல குடிகொள்ளும். ஆனால் அதே நேரத்துல ஆன்மீக சம்பந்தமான முயற்சிகள்ல நீங்க ஈடுபட்டீங்க, ஏதாவது ஒரு தெய்வ தரிசனம் இதெல்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அதெல்லாம் ரொம்ப அருமையாகவே அமையும். பல பேருக்கு இது நாள் வரை பார்க்கணும்னு ஆசைப்பட்ட கோவில்களுக்கு நீங்க போய் தரிசனம் பண்ணி கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அதை நல்லபடியா பயன்படுத்திக்கோங்க. இன்னொன்று என்னன்னா, குழந்தைகள் வகையில உங்களுக்கு மனசுல குறைகள் இருந்தது அப்படின்னா அது எல்லாமே இனி போக போக சரியா போகும். ஏன்னா ஐந்தாம் இடத்து கேது என்ன பண்ணுவார் அப்படின்னா, குழந்தைகள் சம்பந்தமா அவங்களுக்கு ஒரு ஆரோக்கிய தொந்தரவோ அவர்களுடைய முன்னேற்றத்துல ஏதாவது ஒரு பின்னடைவோ அதெல்லாம் கொடுத்து நம்மளை மனம் வருத்தமடைய செய்வார். அதை வந்து நீங்க கொஞ்ச நாள் மட்டும் அதற்கு உண்டான விஷயங்களை கொஞ்சம் தள்ளி போட்டுட்டு அதுக்கு அப்புறமா நீங்க முயற்சிகள் பண்ணீங்கன்னா கட்டாயமா சக்சஸ் ஆகும். ஏன்னா உங்களுக்கு வந்து ஐந்தாம் இடத்திற்கு உண்டான சூரிய பகவானும் இப்போ போய் நீச்சத்துல இருக்கார். அதனால இந்த மாதத்துல ஆரம்பம் ஒரு வாரம் கொஞ்சம் சரியா போற மாதிரி இருந்தா கூட நடுவுல சூரிய பகவானுக்கு வந்து நீச்ச பங்கம் கிடைக்கிற காலகட்டம் மட்டும் உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கும் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கோங்க. அதாவது சூரியனுடைய வீ சூரியன் வந்து சுக்கிரனுடைய வீட்டுல இருக்கார். அந்த சுக்கிரன் இப்ப நீச்சமாக புதனுடைய வீட்டுல இருக்கார். புதனும் வந்து நல்ல வலுவோட சுக்கிரன் வீட்டுல, இவங்க ரெண்டு பேருமே ஒரு பரிவர்த்தனை யோகத்துல இருக்காங்க. அப்போ நடுவுல ஒரு ஏழு நாட்கள் மட்டும் உங்களுக்கு சுமாரான நாட்களாக இருக்கும். அதனால வாரத்தோட ஆரம்ப பகுதியை ஏழு நாட்கள் நல்லபடியா பயன்படுத்திக்கோங்க. பிற்பகுதிகள் வந்து போக போக சுமாராகத்தான் அமையும். அதே போல அரசு சம்பந்தமான விஷயங்கள்ல ஏதாவது உங்களுக்கு விஷயங்கள் நீங்க நடத்திக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்கன்னா அதையெல்லாம் இந்த குறிப்பிட்ட முதல் வாரத்துல நீங்க வச்சுக்கிறதுங்கிறது உங்களுக்கு நல்ல விதமாக பலனளிக்கக்கூடியதாக இருக்கும். சனி பகவான் பன்னிரெண்டுல உட்கார்ந்து கொண்டு தன்னுடைய வக்ர பார்வையாக உங்களோட ஆறாம் இடத்தை பார்க்கிறார். இப்போ கன்னியா ராசியில இருக்கக்கூடிய சுக்கிரனை சனி பகவான் பார்க்கிறார். கணவன் மனைவிக்கு இடையில ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு வந்துட்டே இருக்கும். அதாவது ஒரு பார்ட்னர்ஷிப்லேயே ஏதாவது ஒரு மனஸ்தாபம். ஏன்னா ஏழுக்கு உண்டான சுக்கிரனும் போய் ஆறுல உட்கார்ந்துருக்காரே நீச்சமாக. உங்களுக்கு ஒரு தனகாரகனும் அவர் தான், உங்களுக்கு தனஸ்தானத்திற்கு அதிபதியும் அவர் தான், ஏழாம் இடத்திற்கு கலத்திரஸ்தானத்திற்கு அதிபதியும் சுக்கிர பகவான் தான். அவர் போய் ஆறாம் இடத்துல உட்கார்ந்துட்டு நீச்சகதியில இருந்தாலும் நீச்ச பங்கம் கிடைக்கிறது எல்லாம் இருந்தால் கூட நீச்ச பலனை ஃபர்ஸ்ட் கொடுப்பார், கட்டாயமா அவர் கொடுப்பார். அப்போ நமக்கு வந்து கணவன் மனைவி உறவுல வந்து கருத்து வேறுபாடுகள் காரணமாக சின்ன சின்ன விரிசல்கள் விழும். அதாவது மூன்றாம் மனிதருடைய தலையீடு இல்லாம பாத்துக்கணும். அதே நேரத்துல நேரத்துக்கு சாப்பிட முடியாது, எங்கேயாவது ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியில போகலாம், ஏதாவது பண்ணலாம், நமக்குன்னு ஏதாவது செஞ்சுக்கலாம்னு நினைக்கும் போது அப்ப ஏதாவது குடும்ப உறுப்பினர்களிடையே ஒரு கருத்து வேறுபாடு வந்து குடும்பம் சம்பந்தமான விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணும்போது ரொம்ப பெரிய மனக்குறையில கொண்டு விடும். அதனால கூடிய மட்டும் மூன்றாம் மனிதருடைய தலையீடு இல்லாமல் உங்களுக்கு உண்டான விஷயங்களை நீங்களே பேசி சரி பண்ணிக்கோங்க. மற்றபடி இந்த வாரத்துல வந்து ராகு பதினொன்னுல உட்கார்ந்துருக்காருங்கிறது ஒரு பெரிய நல்ல விஷயம். பதினொன்றில் உட்கார்ந்து கொண்டு அபரிமிதமான லாபங்களை அவர் கொடுத்து கொண்டிருக்கிறார், அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் உங்களுடைய பாதகாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் அவர் போய் பன்னிரெண்டாம் இடத்துல வக்ரகதியில் உட்கார்ந்துட்டு இருக்கிறது தான் பல விதத்தில் உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கறது. பல பேருக்கு உங்களுக்கு பாதம் சம்மந்தமான விஷயங்கள்ல ஏதாவது மைனராக ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிற மாதிரியோ, அங்கே ஏதாவது சில புண்கள் ஏற்பட்டு அதன் மூலமாக தொந்தரவு வரதோ, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா உடனுக்குடன் கவனித்து அதை நீங்கள் வந்து சரி பண்ணிக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா குரு பகவான் வந்து இத்தனை நாள் என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னா ராகுவை பார்த்துட்டு இருந்தார். இப்போ சனி பகவானுக்கு அவருடைய பார்வை கிடைச்சிடுறது. ஆனால் ராகு அவர் பார்த்துட்டு இருக்கும்போது பதினோராம் இடத்து ராகு வந்து கொடுக்கக்கூடிய சில தொல்லைகளை, ஏன்னா ராகு வந்து உங்களுடைய லக்னத்தை இன்ஃப்ளூயன்ஸ் பண்றார், கொடுக்கக்கூடிய சில தொல்லைகளை வந்து அவர் சரி பண்ணிட்டு இருந்தார். ஆனா இனி அப்படி இருக்காது. ஏன்னா ராகுவும் கேதுவும் அவங்க நமக்கு கொடுக்கக்கூடிய தொல்லைகளை கொடுத்துட்டு இருப்பாங்க. ராகுக்கு வந்து குருவுடைய சம்பந்தம் இல்லாம போயிடுறது இப்போ சில நாட்களுக்கு அவர் அதிசாரத்துல இருக்கும்போது. அதனால இந்த காலகட்டத்தை மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமாக இது பண்ணிக்கிறது நல்லது. கொஞ்சம் லாபங்கள் சுமாராக இருக்கோ, அப்படி முன்ன மாதிரி இல்லையோ அப்படின்னு ஒரு ஃபீலிங் மனசுல வரும் ஒரு ஒன்றரை மாசத்துக்கு. அதை நீங்க ஒன்றும் பெருசு பண்ணிக்க வேண்டாம். அதுக்கப்புறம் எப்பயும் போல உங்களுடைய வேலைகள் நடக்கும். இப்ப கணவன் மனைவி உறவுகளை அந்த இருக்கிற சில விரிசல்கள் இதெல்லாம் மட்டும் அதை சரியா நீங்க பேசி அதோடைய அணுகுமுறை சரியாக இருந்ததுனால், இப்போ புதுசாக கல்யாணம் ஆனவங்களுக்குலாம் உங்களுக்குள்ள நிறைய அபிப்பிராய பேதங்கள்லாம் வரும். அதெல்லாம் நீங்க பேசி தீர்த்துக்கிறது அப்படிங்கிறது அதற்கு உண்டான காலகட்டமாகவே இதை நீங்க எடுத்துக்கலாம். பல பேர் வந்து திருமண முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கிறவங்களுமே கூட உங்களுக்கு வந்து இந்த டைம் ரொம்ப ஃபேவரபிளா அப்படின்னு கேட்டால் சுமாராக தான் இருக்குது. ஏன்னா குரு பார்வை விலகிடுறது. ஏற்கனவே நீங்கள் வந்து முடிவு பண்ணி வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்டான சுப விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். மற்றபடி எதிர்பாராத லாபங்கள் நிறைய உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தன வருமானம் எல்லாமே வந்து சுமாராகவே இருக்கும். சுக்கிர பகவான் வந்து அந்த இடத்த விட்டு நகர்ந்துட்டாலே வந்து உங்களுக்கு எல்லாமே சரியா போயிடும். மற்றபடி இந்த வாரம் அப்படின்னு சொல்றது மேஷ ராசிக்கு நல்லதும் கெட்டதுமா கலந்த வாரமாக இருக்கும். ஆனால் இந்த ஒரு வார காலத்துல மேலே சொன்ன அந்த எந்த விஷயங்களை நீங்க செஞ்சுக்கணும்னு சொல்லியிருக்கோமோ அதுல நீங்க ஒரு கவனம் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அவசியமாக துலா ஸ்நானம்னு சொல்லக்கூடிய அந்த நீர்நிலைகளில் போய் ஒரு ஸ்நானம் பண்ணிட்டு வாங்க. இந்த ஐப்பசி மாதத்துல ரொம்ப அமோகமாக இருக்கும்.